கள்ளக்குறிச்சி வட்டம் சிறுவங்கூர் கிராமத்தில் இன்றைய தினத்தில் சமேத திரு கலிவரத பெருமாள் திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா சிறப்பாக ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பக்த கோடிகள் அனைவரும் சார்பாகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பொதுமக்கள் கிட்டத்தட்ட 5000 பேர் உள்ள மக்கள் கூடி இந்த குடமுழுக்கு விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டு சிறுவங்கூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றது.
சிறப்புற நடைபெற்றது. வந்திருந்த அனைத்து பக்த கோடிகளும் முழுமையான ஒத்துழைப்பு நல்கி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற ஏதுவாக நடந்து கொண்டார்கள். அவர்களுக்கு சிறுவங்கூர் கிராம பொதுமக்களின் சார்பாக எங்களது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருள்மிகு கரி வரதராஜ பெருமாளுடைய அருள் அனைத்து பொதுமக்களுக்கும் பாவித்து இந்த ஊரும் நாடும் சிறப்புற இருக்க அவர்கள்
சிறப்புற நடைபெற்றது. வந்திருந்த அனைத்து பக்த கோடிகளும் முழுமையான ஒத்துழைப்பு நல்கி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற ஏதுவாக நடந்து கொண்டார்கள். அவர்களுக்கு சிறுவங்கூர் கிராம பொதுமக்களின் சார்பாக எங்களது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருள்மிகு கரி வரதராஜ பெருமாளுடைய அருள் அனைத்து பொதுமக்களுக்கும் பாவித்து இந்த ஊரும் நாடும் சிறப்புற இருக்க அவர்கள் நல்ல.
எங்களுக்கு காவல்துறை நல்ல ஒத்துழைப்பு வழங்கப்பட்டது. அதே மாதிரி தீயணைப்பு துறையிலிருந்து எங்களுக்கு இந்த குடமுழுக்கு விழாவை தண்ணீரை மக்களுக்கு தெளிப்பதற்காக வந்து இருந்து சிறப்பான முறையில் வழிநடத்திய அந்த தீயணைப்புத்துறை அதிகாரி அவர்களுக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறுகிறேன்.